திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் முன்னூற்று நாற்பத்து இரண்டு திருஆலவாய்க் காண்டம் வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி எண்பத்து ஐந்து. சிவபூஜையில் அடுத்ததாக ஸ்தான சுத்தி விளக்கப்படுகின்றது. பகிர் பூஜை செய்யப் போகின்றேன் என்று தியானித்து அனுமதி பெற்றுக்கொண்டு அஸ்திர மந்திரத்தை உச்சரித்து தாளத்ரயம் செய்து அந்த ஸ்தானத்தில் உள்ள விக்னங்கள் போவதாக திக்பந்தனமும் அசுரர் முதலியோர் உள்ளே பிரவேசிக்க கூடாது என்பதற்காக அஸ்திரத்தினால் நான்கு புறமும் அக்னி வடிவாகிய மதிலும் கவச்சத்தை உச்சரித்து அவகுண்டனம் செய்வதால் முன்றகழியும் சக்தி மந்திரத்தை சொல்லி தேனு முத்திரை கொடுப்பதால் திருவருட்சக்தியாகிய வலை மேலும் கீழும் உண்டானதாகவும் பாவித்து கொண்டு செய்ய வேண்டும். பாத்திய திரவியம் என்பது சந்தனம், இலாமிச்சை, அருகு, வெண்கடுகு என்னும் இந்த நால்வகையும் சுத்த ஜலத்துடன் கூட்டுவது பாத்தியம் எனப்படும். ஆச்சமன திரவியம் என்பது இலங்கவப்பட்டை, கற்பூரம், ஜாதிக்காய், சிற்றேலம், வசுவாசி, பேரேலம் ஆகிய ஆறு திரவியங்களின் பொடிகளை சுத்த ஜலத்துடன் கூட்டுவது. அர்க்ய திரவியம் என்பது பால், ஜலம், எள்ளு, அரிசி, தர்ப்பை நுனி, பூ, வெண்கடுகு, நெல்லு என்ற எட்டும் அர்க்ய திரவியம் ஆகும். பாத்தியாதிகளுக்கு முத்திரை சொல்லப்பட்டிருக்கின்றது. விசேஷ அர்க்யம் பற்றி விளக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு ஸ்தான சுத்தி விளக்கிய பின் திரவிய சுத்தி விளக்கப்படுகின்றது. எவ்வாறு திரவிய சுத்தி செய்யப்பட வேண்டும் என்று விளக்கப்பட்டிருக்கின்றது. திரவிய சுத்தி என்பது திரவியங்களெல்லாம் மாயையினிடத்து உண்டானவை. எனவே சுத்தராயிருக்கின்ற சிவபெருமானுக்கு மாயேயமாகிய திரவியங்கள் அங்கீகாரமாட்டா, அகதன்றி பலனையும் கொடுக்க மாட்டா. ஆகையால் சிவசக்தியை நிரீக்ஷணாதிகளால் இந்த திரவியங்களிலே பதியும்படி செய்வது. அப்படி செய்தால் சுத்தியாகிய அது சித்தாகிய சிவனுக்கு ஏற்கும். எப்படி என்றால் விறகானது அக்னியைச் சேர்ந்த போதே தன்னுடைய ஸ்வரூபம் கெட்டு அக்னி ஸ்வரூபமாக ஆவது போல. திவ்ய கண்ணாகிய கருவியினால் பார்த்து அறியும் செயல்களெல்லாம் திருவருட்செயல் என்னும் பாவனையாகும். அடுத்ததாக மந்திர சுத்தி விளக்கப்படுகின்றது. தன்னுடைய ஆசனத்தை சிவாசனமாக பூஜித்து ஹிருதயத்தில் சிவமூர்த்தியை பூஜித்து நெற்றியிலே சந்தனத்தால் திலகமிட்டு சிரசில் மூல மந்திரத்தினால் அர்ச்சித்து தன்னுடைய தேகத்தை சிவரூபமாக பாவித்து பூஜைக்கு விரோதமில்லாத மௌன நிலையாயிருந்து மந்திரங்களை ஹ்ரஸ்வ தீர்க்க கிரமமாக மூலாதாரம் தொடங்கி துவாதசாந்தம் வரையும் ஓம்கார முதல் நமோ அந்தமாக உச்சரிக்க.
பஞ்சாட்சரத்தை ஐந்து எழுத்துக்கள் என்று மட்டும் கொள்ளாமல் இந்த ஐந்து எழுத்துக்களிலே சிகாரம் சிவம், வகாரம் திருவருள் சக்தி, யகாரம் ஆன்மா, நகாரம் திரோதான சக்தி, மகாரம் மலம் என்று இவ்வாறு காணுவது இதனுடைய உண்மையாகும். அடுத்ததாக லிங்க சுத்தி விளக்கப்படுகின்றது. எவ்வாறு லிங்க சுத்தி செய்யப்பட வேண்டும் என்பதனை விவரித்து பின் இந்த லிங்க சுத்தி என்பதன் உண்மை பாவனை என்பது சிவபெருமான் பரிபூரணர் ஆகையால் சித்து பிரபஞ்சங்களிலும் அசித்து பிரபஞ்சங்களிலும் பிரிவர சேஷ்டிப்பித்து நிற்கும் தன்மையை அறிந்து இந்த லிங்கத்திலும் உண்டு எனும் பாவனையே லிங்க சுத்தியாகும். ஆணவம், கன்மம், மாயை, திரோதாயி, பைந்தவம் எனும் ஐவகை பாசங்களை நீக்குதல் பொருட்டே ஆன்ம சுத்தி, ஸ்தான சுத்தி, திரவிய சுத்தி, மந்திர சுத்தி, லிங்க சுத்தி எனும் பஞ்ச சுத்திகள் செய்யப்படுகின்றன. அடுத்ததாக அபிஷேகம் விளக்கப்படுகின்றது. வடித்தெடுத்த நீர் கங்கா ஜலத்துக்குச் சமானமாகையால் நீரை வடித்தெடுத்து அதில் வாசனை திரவியங்களையும் புஷ்பங்களையும் இட்டு அருள் எனும் புனலினை ஆட்டி என்று காசி கண்டத்தில் கூறியபடி திருவருளாகிய ஞானமே நீர் என பாவித்து அபிஷேகம் செய்வது மல நிவாரணம் ஆகும். அவ்வாறு அபிஷேகிப்பதனால் பெறக்கூடிய பலன்களும் விவரிக்கப்பட்டிருக்கின்றன. சந்தனாதி தைலத்தால் அபிஷேகித்தவர்கள் சுகத்தையும், அரிசி மாவால் அபிஷேகித்தவர்கள் மலநாசத்தையும், ஆமலகத்தால் அபிஷேகித்தவர்கள் ரோக நாசத்தையும், மஞ்சள் மாவால் அபிஷேகித்தவர்கள் ராஜவஷ்யத்தையும், பஞ்சகவ்யத்தால் அபிஷேகித்தவர்கள் ஆன்ம சுத்தியையும், ரசபஞ்சாமிர்தத்தால் அபிஷேகித்தவர்கள் வெற்றியையும், பல பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகித்தவர்கள் செல்வத்தையும், பஞ்ச பலோதகத்தினால் அபிஷேகித்தவர்கள் மந்திர சித்தியையும், பாலினால் அபிஷேகித்தவர்கள் ஆயுள் விருத்தியையும், தயிரினால் அபிஷேகித்தவர்கள் பிரஜாவிருத்தியையும், நெய்யினால் அபிஷேகித்தவர்கள் மோட்சத்தையும், தேனால் அபிஷேகித்தவர்கள் சங்கீத வன்மையையும், கருப்பஞ்சாற்றினால் அபிஷேகித்தவர்கள் நித்திய சுகத்தையும், சருக்கரை பால் அபிஷேகித்தவர்கள் சத்ரு நாசத்தையும், வாழைப்பழத்தால் அபிஷேகித்தவர்கள் பயிர் விருத்தியையும், பலாப்பழத்தால் அபிஷேகித்தவர்கள் லோக வசியத்தையும், மாம்பழத்தால் அபிஷேகித்தவர்கள் சகல வெற்றியையும், தமரத்தம் பழத்தால் அபிஷேகித்தவர்கள் பூமி லாபத்தையும், மாதுளம் பழத்தால் அபிஷேகித்தவர்கள் பகை நீக்கத்தையும், நாரத்தம் பழத்தாலும் கிடாரங் நார்த்தம் பழத்தாலும் அபிஷேகித்தவர்கள் சத்புத்தியையும், எலுமிச்சம்பழத்தால் அபிஷேகித்தவர்கள் மிருத்யு நிவாரணத்தையும், தேங்காய் துருவலாலும் அன்னத்தாலும் அபிஷேகித்தவர்கள் அரசு உரிமையையும், இளநீரால் அபிஷேகித்தவர்கள் சத்புத்திர பேற்றையும் அபமிருத்து நாசத்தையும், கோரோச்சனையால் அபிஷேகித்தவர்கள் தீர்க்காயுசையும், பச்சை கற்பூரத்தால் அபிஷேகித்தவர்கள் பயநாசத்தையும், கஸ்தூரியால் அபிஷேகித்தவர்கள் வெற்றியையும், பனி நீரால் அபிஷேகித்தவர்கள் சாலோக்கியத்தையும், சந்தன குழம்பால் அபிஷேகித்தவர்கள் சாயுஜ்யத்தையும், சகசிரதாராபிஷேகம் செய்தவர்கள் ஞானத்தையும், ஸ்நபனாபிஷேகம் செய்தவர்கள் ஜன்ம சாபல்யத்தையும் சாரூபியத்தையும் அடைவார்கள். எண்ணெய் காப்பு விதி கூறப்படுகின்றது. எள்ளை சுத்தமாக்கி கை செக்கினால் ஆட்டி சாத்துக, அங்ஙனமின்றி ஆட்டிய எண்ணெய் மதுவுக்கு ஒப்பாகும் என்று அறிக என்று எண்ணெய் காப்பு விதி கூறப்படுகின்றது. பஞ்சாமிர்த விதி. பால், தயிர், நெய், தேன், சர்க்கரை என்பவற்றை விதிப்படி சேர்ப்பின் அது ரசபஞ்சாமிர்தம். பலாப்பழம், வாழைப்பழம், தேங்காய் துருவல், கருப்பஞ்சாறு, தேன் எனும் இவைகளை விதிப்படி சேர்த்தால் அது பல பஞ்சாமிர்தம் எனப்படும். பஞ்சகவ்ய விதி கூறப்படுகின்றது. ப என்பது பாப நிவாரணத்தையும், ச என்பது ஆன்ம சுத்தியையும், க என்பது பிறவி நீக்கத்தையும், வியம் என்பது மோக்ஷம். எனவே மல நீக்கத்தை நீக்கி ஆன்மாவை சுத்தனாக்கி பிறவியை ஒழித்து மோட்சத்தை கொடுக்கும் பெருமை உடையது பஞ்சகவ்யம் என்று விளக்கம் சொல்லப்படுகின்றது. பஞ்சகவ்யம் இல்லாமல் செய்யும் கிரியைகளிலே தேவர்கள் சாநித்தியமாக மாட்டார்கள். சிவலோகத்தில் சிவ சந்நிதானத்தில் இருக்கின்ற ரிஷபதேவரின் பக்கத்தில் இருக்கும் சிவப்பு நிறமுள்ள சுமனை, வெண்மை நிறமுள்ள சுரபி, கபிலை நிறமுள்ள நந்தை, புரை நிறமுள்ள சுசீலை, கருமை நிறமுள்ள சுபத்திரை எனும் பசுக்களை சிவபெருமான் ஆன்மாக்கள் உய்யும் காரணமாய் பூமியில் பிறக்கும்படி கட்டளை செய்தார். அவை பாற்கடலிலிருந்தும் சிவபூஜை யாகாதி கண்மங்களுக்கு உபயோகமாதல் பொருட்டும் ஆன்மாக்களது துன்பங்களை நீக்கி அருளுதல் காரணமாகவும் இங்கே உத்பவித்தன. இவைகளில் பால், தயிர், நெய், கோஜலம், கோமயம் எனும் பொருட்கள் தோன்றும் என்று பஞ்சகவ்யத்தை நமக்கு கொடுக்கக்கூடிய பசுக்களின் உத்பவம் எவ்வாறு நிகழ்ந்தது என்று கூறப்படுகின்றது. அதுபோல பால், தயிர், நெய், கோஜலம், கோமயம் என்பவற்றை பயன்படுத்தி எப்படி பஞ்சகவ்யம் தயாரிக்க வேண்டும் என்று மிக விரிவாக கூறப்படுகின்றது. பஞ்சகவ்யத்திலே பால் என்பது சத்துருக்களினால் வரும் துன்பத்திலிருந்து நிவாரணத்தை கொடுக்கும், தயிர் என்பது புத்திரப்பேற்றை கொடுக்கும், நெய் என்பது மோட்சத்தை கொடுக்கும், கோஜலம் செல்வத்தை கொடுக்கும், கோமயம் வியாதியை நீக்கும். பாலுக்கு சுக்கிரனும், தயிருக்கு சந்திரனும், நெய்க்கு ருத்ரனும், கோஜலத்துக்கு கங்கையும், கோமயத்துக்கு சூரியனும் அதிதேவதைகள் ஆவார்கள். கோமயத்தில் இச்சாஞான கிரியாரூபமான தளிருடன் வில்வம் தோன்றியது. அந்த வில்வத்தை திருமகள் விரும்பி அதன் கண் இருப்பதனால் ஸ்ரீபலம் எனும் பெயரை பெற்று சிவபெருமானுக்கு எந்நாளும் அணியத்தக்கதும் அர்ச்சித்தவர்களினுடைய பாவங்களை நீக்குவதுமாகிய பெருமையை பொருந்தியிருக்கின்றது அந்த வில்வம். பின்பு நீலோத்பல கிழங்கும் தாமரை கிழங்கும் தோன்றின. அக்னி திக்கில் அமைக்கப்பட்ட நியதி தத்துவத்தின் மீதாக வைத்து பூஜிக்கப்படும் அரிசி மாவினால் அபிஷேகம் செய்தவர்கள் பலவிதமான தானியம் முதலியவற்றுக்கு அதிபர் ஆவதையும் மல நிவாரணத்தையும் அடைவார்கள். அரிசி மாவுக்கு அதிதேவதை விஷ்ணு. அடுத்ததாக நெல்லிக்காப்பு. நிருதி திக்கில் அமைக்கப்பட்ட அப்பு தத்துவத்தின் மீதாக வைத்து பூஜிக்கப்படும் நெல்லிக்காப்பால் அபிஷேகம் செய்தவர்கள் செல்வத்தையும் ரோக நீக்கத்தையும் அடைவார்கள். நெல்லிக்காப்பின் அதிதேவதை லக்ஷ்மி. அடுத்ததாக மஞ்சள் காப்பு. வாயு திக்கில் அமைக்கப்பட்ட மாயா தத்துவத்தின் மீதாக வைத்து பூஜிக்கப்படும் மஞ்சள் காப்பினால் அபிஷேகம் செய்தவர்கள் அநேக சம்பத்தையும் ராஜவசியத்தையும் அடைவார்கள். மஞ்சள் காப்புக்கு அதிதேவதை சந்திரன். அடுத்ததாக குசோதகம். ஈசான திக்கில் பிரகிருதி தத்துவத்தால் அமைக்கப்பட்ட இடத்தின் மீதாக பொருந்திய அவ்யக்தம் எனும் பாத்திரத்தில் இருக்கும் குசோதகத்தை அர்ச்சித்து அபிஷேகித்தவர்கள் பிரம்மலோகத்தை அடைவார்கள். பஞ்ச பலோதக விதி கூறப்படுகின்றது. எலுமிச்சம்பழச்சாறு, நாரத்தம்பழச்சாறு, தமரத்தம்பழச்சாறு, குளஞ்சி பழச்சாறு, மாதுளம் பழச்சாறு ஆகிய இவைகளை விதிப்படி கூட்டின் பஞ்ச பலோதகம் எனப்படும். இவைகளை பதமந்திரம் உச்சரித்து அபிஷேகிக்க வேண்டும். அடுத்ததாக திரு ஒற்றாடை. திரு ஒற்றாடை சாத்தியவர்கள் தங்களினுடைய மரபில் இருக்கின்ற கோடி சுற்றத்தினரை நரகத்திலிருந்து நீக்கி சிவபெருமானுடைய பாத நீழலை அடைவிக்கச் செய்வார்கள். திரு ஒற்றாடை என்பது அபிஷேகம் நிறைவடைந்த பின் எம்பெருமானின் திருமேனியிலே இருக்கின்ற ஈரத்தை ஒற்றி எடுப்பதற்காக மிக மெல்லிய வஸ்திரம் கொண்டு பயன்படுத்தப்படும். அந்த வஸ்திரத்திற்கு திரு ஒற்றாடை என்று பெயர். அடுத்ததாக பீடத்தின் வாயு மூலையில் கணபதியையும் அவருக்கு கிழக்கிலே சிவசக்தி ரூபமாகிய லக்ஷ்மியையும் ஈசானத்தில் சதாசிவ குரு, அனந்த குரு, ஸ்ரீகண்ட குரு, அம்பிகா குரு, ஸ்கந்த குரு, விஷ்ணு குரு, பிரம்மகுரு எனும் ஏழு குருக்களையும் பூஜித்து யான் சிவனை பூஜிப்பதற்கு அனுமதி தரல் வேண்டும் என்று கணபதி, லக்ஷ்மி, சப்தகுரு இவைகளை பிரார்த்தித்து அனுமதியை பெற்றுக்கொண்டு சிவத்தை பூஜிக்க, சப்த குருவையும் சிவனாக பாவித்து பூஜிப்பதனால் ஞானம் உண்டாகும்.
சிவாசன அங்கங்கள் கூறப்படுகின்றன. கூர்மாசனம், அனந்தாசனம், சிம்ஹாசனம், யோகாசனம், பத்மாசனம், விமலாசனம் இவையெல்லாம் மிக விரிவாக கூறப்பட்டு இந்த ஐந்து கலை, முப்பத்தி ஆறு தத்துவங்கள், இருநூற்றி இருபத்தி நான்கு புவனங்கள் இவை எவ்வாறு ஆசனங்களாக அமைகின்றன என்று மிக விரிவாக ஆகமங்களிலே சொல்லப்படுகின்றது. சிவபெருமான் ஆன்மாக்களுக்கு அருள் செய்யும் நிமித்தமாக கொண்டருளிய சுத்த தத்துவங்கள் மூன்று. அவை சிவ தத்துவம், சாதாக்கிய தத்துவம், மகேஸ்வர தத்துவம் என்பன. இவற்றுள் அருவத்திருமேனியை உடைய சிவவடிவம் ஒன்று, அருவுருவத் திருமேனியை உடையதாகிய சாதாக்கியமானது சிவசாதாக்கியம், அமூர்த்தி சாதாக்கியம், மூர்த்தி சாதாக்கியம், கர்த்ரு சாதாக்கியம், கண்ம சாதாக்கியம் என்று ஐந்து தன்மையை உடையது. உருவத்திருமேனியை உடையதாகிய மகேஸ்வரம் அது சந்திரசேகரர், உமா மகேஸ்வர், ரிஷபாரூடர், நடேசர், கல்யாண சுந்தரர், பிக்ஷாடனர், காமாரி, காலாரி, திரிபுராரி, ஜலந்தராரி, மாதங்காரி, வீரபத்ரர், ஹரியர்தர், அர்த்தநாரீஸ்வரர், கிராதர், கங்காளர், சண்டேச அனுகிரகர், நீலகண்டர், சக்கரப்பிரதானர், விக்னேஸ்வர அனுகிரகர், சோமாஸ்கந்தர், ஏகபாதர், சுகாசனர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர் என்று இருபத்தைந்து திருவடிவங்களை உடையது. ஆக மூர்த்தங்கள் முப்பத்து ஒன்று ஆகும். இவை எல்லாவற்றுக்கும் மேலானதாக நிஷ்கள சிவம் ஒரு குணங்களும் ஓர் அடையாளமும் இல்லாததாய், மலமற்றதாய், ஏகமாய், அழியாததாய், எண்ணிறந்த ஆன்மாக்களுக்கு உணர்வாய், அச்சலமாய், இன்ப ஸ்வரூபமாய், அறியாதார் சென்று கூடுதற்கு அரிதாய், வழிபட்டவர்களுக்கு சென்று பொருந்துகைக்கு இடமாகிய முக்தி பொருளாய், சர்வ வியாபியாய், அனுக்கிரக கிருத்தியத்தை செய்கின்ற சதாசிவனுக்கும் மேலாய், பராசக்திக்கு காரணமாயிருக்கும் உண்மை பொருளை சித்தாந்த தெளிவு வந்த பெரியோர்கள் நிஷ்கள சிவம் என்று சொல்வார்கள். மைப்படிந்த கண்ணாளும் தானும் கச்சி மயானத்தான் வார்சடையான் எண்ணின் நல்லால் ஒப்புடைய நல்லன் ஒருவனல்லன் ஓரூர நல்லன் ஓர் உருவமனில்லி அப்படியும் அந்நிறமும் அவ்வண்ணமும் அவன் அருளே கண்ணா காணின் அல்லால் இப்படியன் இந்நிறத்தன் இவ்வண்ணத்தன் இவன் இறைவன் என்று எழுதிக் காட்டொணாதே என்பது எம்பிரான் திரு நாவுக்கரசு சுவாமிகளின் திருவாக்கு. பந்தமாகிய மல இருள் அகற்றும் பரிதியாய் உள்ள பல் உயிர்க்கு உயிராய் அந்த மாதிகள் அளப்பரும் ஒளியாய் என்று திருவாதவூரடிகள் புராணத்திலே நாம் பார்த்தோம். இனி நிஷ்கள சக்தி, இது நிஷ்கள சிவத்தின் அம்சமாய் பராசக்தி தோன்றியது. அந்த பராசக்தியின் அம்சமாய் பெத்த முத்திகளில் வியாபித்திருப்பது ஆதிசக்தி எனப்படும். ஆதிசக்தியின் அம்சமாய் வடிவை பிரேரித்துக் கொண்டிருப்பது இச்சாசக்தியாகும். இச்சாசக்தியின் அம்சமாய் அறிவை உண்டாக்குவது ஞானசக்தியாகும். ஞானசக்தியின் அம்சமாய் பஞ்சகிருத்தியங்களை நடத்துவது கிரியாசக்தியாகும். பஞ்சகிருத்தியத்தை சங்கல்பித்த சிவபெருமானிலிருந்து தோன்றிய இவர்கள் நிஷ்கல சக்திகள் எனப்படுவார்கள். இச்சக்திகளிலிருந்து யோகிகளும் ஞானிகளும் கிரியாவான்களும் செய்யும் தியான பூஜை நிமித்தமாக சாதாக்கியங்கள் தோன்றின. அப்படி அருவுருவத் திருமேனியாக இருப்பவைகள் முதலிலே சிவசாதாக்கியம். சதா ஆக்கியம் சாதாக்கியம் என்று வந்தது. சதா எப்பொழுதும், ஆக்கியம் புகழப்படுவது. எனவே நாம ரூபாதிகள் இல்லாத சுத்த சிவம் நாமம் உடையவராய் அன்பர்களால் புகழப்படுபவர் என்பது இந்த சாதாக்கியம் என்பதன் கருத்து. சாந்தி அதீதை என்னும் பெயருடைய பராசக்தியின் அம்சமாய் அனுக்கிரக நிமித்தமாய் சிவசாதாக்கியம் தோன்றியது. நிஷ்களமாகிய சிவசாதாக்கியம் என்னும் தத்துவமும் சதாசிவம் என்னும் மூர்த்தியும் பொருந்திய குணம் ஈசானம். அதன் ரூபம் பறைக்கு மேலானதாக அதிசூக்ஷ்மமானதாக ஆகாயத்தில் தோற்றுகின்ற மின்னல் போன்றதாய் அரூபமாய் எங்கும் வியாபித்துள்ளதாய் தியானத்தால் அறியப்படுவதாய் லயஸ்தானமாக இருக்கும். இது முதல் சாதாக்கியமான சிவசாதாக்கியம். இரண்டாவதாக அமூர்த்தி சாதாக்கியம். சாந்தி என்னும் பெயருடைய ஆதிசக்தியின் அம்சமாய் அமூர்த்தி சாதாக்கியம் தோன்றியது. ஆதிசக்தி அரூபியாதலால் அதிலிருந்து தோன்றிய சாதாக்கியமானது அமூர்த்தி என்னும் பெயரை பொருந்தியது. அமூர்த்தி சாதாக்கியம் என்னும் தத்துவமும் ஈசன் என்னும் மூர்த்தியும் பொருந்திய குணம் சத்யோஜாதம் ஆகும். அதன் ரூபம் கலைகளுக்கு அப்பாற்பட்டதாய் தூணாகாரமான லிங்கமாய் கோட்டி சூரிய பிரகாசம் உள்ளதாய் லிங்கத்தின் நடுவே வடிவை கற்பித்திருக்கும். இது திவ்யலிங்கம் என்றும் மூலஸ்தம்பம் என்றும் சொல்லப்படும். இந்த லிங்கத்திலே சிருஷ்டி காலத்தில் தோற்றமும் சம்ஹார காலத்தில் ஒடுக்கமும் உண்டாவது. இனி மூன்றாவதான மூர்த்தி சாதாக்கியம். வித்யை எனும் பெயருடைய இச்சாசக்தியின் அம்சமாக மூர்த்தி சாதாக்கியம். இச்சாசக்தி சுத்தமாயா கலையை பொருந்துவதால் அதனின்றும் தோன்றிய சாதாக்கியம் மூர்த்தி சாதாக்கியம் என்னும் பெயரை பொருந்தியது. மூர்த்தி சாதாக்கியம் எனும் தத்துவமும் பிரமீசன் எனும் மூர்த்தியும் பொருந்திய குணம் வாமதேவம். இந்த சாதாக்கியம் கலையோடு கூடியதும் உருவமும் உடையதாகவும் இருக்கும். இது பிரளய காலாக்னி போன்றதாய் திவ்ய லிங்கா ஆக்கிருதியாய் மேல்பாகத்தில் கிருபை பொருந்திய ஒரு திருமுகமும் முச்சுடர் கலையும் நடத்துகின்ற மூன்று திருக்கண்களும் எல்லா அவயவங்களும் மான் மழு வரதம் அபயம் தாங்கிய நான்கு திருக்கரங்களும் உடையதாய் லிங்கமூர்த்தி எனும் பெயரை பொருந்தியிருக்கும். நான்காவதாக கர்த்ரு சாதாக்கியம். பிரதிஷ்டா கலை எனும் பெயருடைய ஞானசக்தியின் அம்சமாக கர்த்ரு சாதாக்கியம். கர்த்ரு சாதாக்கியம் எனும் தத்துவமும் ஈஸ்வரன் எனும் மூர்த்தியும் பொருந்திய குணம் அகோரம். இந்த சாதாக்கியம் ஸ்படிகம் போன்ற ஒளி உடையதாய் திவ்யலிங்கமாய் பெரிய தயையோடு கூடியதாய் நடுவில் சர்வ காரணராகிய ஈஸ்வரன் எனும் மூர்த்தியை உடையதாய் நான்கு திருமுகங்களையும் எட்டு திருக்கரங்களையும் பன்னிரண்டு திருக்கண்களையும் இரண்டு திருவடிகளையும் உடையதாய் வலத்திருக்கரங்களிலே சூலம் மழு வாள் அபயம், இடத்திருக்கரங்களிலே பாசம் மணி பாம்பு வரதம் எனும் ஆயுதங்களை உடையதாய் நிறைவான லட்சணங்களோடு கூடியதாய் இருக்கும் ஞானலிங்கம் என்று இதனை சொல்வார்கள். இனி ஐந்தாவதாக கர்மசாதாக்கியம். நிவிருத்தி என்னும் பெயருடைய இச்சாசக்தியின் அம்சமாய் கர்மசாதாக்கியம். கர்மசாதாக்கியம் எனும் தத்துவமும் ஈசன் என்னும் மூர்த்தியும் பொருந்திய குணம் தத்புருஷம். சிவபெருமான் ஆன்மாக்களினுடைய தியான பாவனையின் நிமித்தமாக நிஷ்கல சகல திருவுரு கொண்ட நிலை ஆவுடையாளுடன் கூடிய இந்த லிங்கம் ஆகும். ஞானசக்தியாகிய சிவலிங்கத்தில் காணப்படும் ஆவுடையாள் கிரியாசக்தியை குறிக்கும். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.